அதே போல் தான் இன்றைக்கு நீங்கள் சொல்வது போன்று இன்றைக்கு இருநூறு வருடங்களுக்கு பிறகு மலையக மக்களுடைய எங்களுடைய பரம்பரை தோட்ட தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் சம்பளத்தை அரசாங்கத்திலிருந்து தருவதாக இன்றைக்கு அறிவித்திருக்கின்றோம். அறிவித்தது மாத்திரமல்ல, அதற்கு ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்தும் இருக்கின்றோம். அதில் எந்த விதமான சந்தேகம் தேவை இல்லை. அதாவது நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். அதாவது இது வந்து ஒரு தொடர்ச்சியான பிரச்சனையாக இருந்தது. அதாவது தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை உயர்த்துகின்ற பொழுது அந்த சம்பள உயர்வின் போது நாங்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனை தான் வேறு எதுவுமல்ல, தோட்ட கம்பெனிகள். அப்போ தோட்ட கம்பெனிகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இவைகளை தொண்ணூறு வருட குத்தகைக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்கின்றது. அதனால் இப்போதைக்கு அதில் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைமை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அந்த நிலைமையின் கீழ் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த தோட்டங்களுக்கு தேவை அல்லது தோட்ட கம்பெனிகளுக்கு தேவை லாபமே தவிர மக்கள் நலன் சார்ந்த வேலைகளா அல்லது லயங்களை திருத்துவதா அல்லது அங்கே இருக்கின்ற வீதிகளை திருத்துவதா அல்லது அங்கே இருக்கின்ற பாடசாலைகளை திருத்துவதா அல்லது அங்கே இருக்கின்ற வைத்தியசாலைகளை திருத்துவதா அல்லது மக்கள் நலன் பொறி சேவைகளை செய்கின்ற செயற்பாடுகள் அனைத்தும் செயலிழந்து போயிருக்கும். அப்போ இவைகள் செயலிழந்து போனது மாத்திரமல்ல, உங்களுக்கு எல்லோருக்கும் இன்றைக்கு தேயிலை தோட்டங்கள் முன்னிருந்து பராமரிப்பு எந்த விதமான பராமரிப்பற்ற காடுகள் மண்டிய தேயிலை தோட்டங்களாகவே இன்றைக்கு இந்த தேயிலை தோட்டங்கள் மாறி இருக்கின்றன. அப்போ அதன் காரணமாக இதன் கீழ் பாரிய வீழ்ச்சியையும் எதிர்கொண்டிருக்கின்றோம். அப்போ இந்த உற்பத்தி குறைகின்ற நிலைமையும் நாங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த இந்த உற்பத்தி குறைவதன் காரணமாக அப்போ தோட்ட கம்பெனிகள் தாங்களுக்கு தேவையான முறையில் அல்லது தொழிலாளர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முடியாது போயிருக்கும். அப்போ அந்த ஒரு நிலைமை தொடர்ச்சியான நிலைமையாக இருந்தது. அப்போ இது சம்பந்தமாக கடந்த காலத்தில் இது கூட்டு உடன்படிக்கை, பல்வேறு உடன்படிக்கைகள் மூலமாக இவைகளை உயர்த்தப்பட்ட போதும் கூட அந்த இந்த கூட்டு உடன்படிக்கை படிக்கை கடந்த காலங்கள் சிதைவடைந்து போயிருக்கும். அப்போ அந்த சிதைவடைந்திருந்த நிலைமையில் தான் நாங்களும் சொன்னோம், நாங்கள் நாங்கள் கூட சொல்லுகின்றோம், இன்றைக்கு இந்த ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் இல்லை, இரண்டாயிரம் அல்ல, இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாலும் கூட போதாது. ஏனென்றால் வேறு எதுவும் இல்லை, இருநூறு வருடங்களுக்கு மேலாக உழைக்கின்ற மக்கள். அது மாத்திரமல்ல, இந்த நாட்டில் அந்நிய செலவாணியை முதல் தடவையாக இந்த நாட்டுக்கு பெரும்பான்மையாக உழைப்பின் மூலமாக தங்களுடைய வியர்வை இரத்தத்தை சிந்தி அதன் மூலமாக அந்நிய செலவாணியை ஈட்டி கொடுக்கின்றார்கள். அது வேறு யாருமல்ல, தோட்ட தொழிலாளர்கள். அது மாத்திரமல்ல, ஏழு பரம்பரைகள் இந்த தேயிலை செடிகள், தென்னன் செடிகள், ரப்பர் செடிகளுக்காக வேண்டி தங்களுடைய உரமாக்கிய பரம்பரை. அப்ப அந்த பரம்பரையினுடைய செயற்பாடுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு சம்பள உயர்வும் கிடையாது, எங்களுக்கு ஒரு முகவரி கிடையாது, எங்களுக்கான ஒரு தனித்துவம் கிடையாது. எங்களை அனைத்து வழிகளிலும் முடக்கப்பட்ட மக்களாகவே இன்றைக்கு மலையக மக்கள் காணப்படுகின்றார்கள். அப்ப இந்த நிலைமையை மாற்றியமைப்பதை நோக்கமாக கொண்டு தான் நாங்கள் கடந்த வருடத்திற்கு முதல் வருடம் ஹட்டன் நகரத்தில் மலையக பிரகடனத்தை நாங்கள் செய்தோம். அப்ப அந்த மலையக பிரகடனத்தின் மூலமாக நாங்கள் எதிர்பார்த்தது வேறு எதுவுமல்ல, மலையக மக்கள் என்பது ஒரு தனித்துவமான மக்கள். அப்ப அந்த மக்களுடைய தனித்துவத்தை பேணி பாதுகாக்கின்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அவ்வாறு முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் முகம் கொடுக்கின்ற பிரதான பிரச்சனை தான் வேறு எதுவுமில்லை, போதுமான வருமானம் இல்லை. எங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் ஐந்து லட்சத்துக்கு அதிகமான தொழிலாளர்கள், ஒரு கட்டத்தில் எட்டு லட்சத்துக்கு அதிகமான தொழிலாளர்கள் இந்த தேயிலை தோட்டங்களில் வேலை செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு அது எண்பத்தி அஞ்சாயிரத்துக்கு குறைந்திருக்கின்றது. அன்றைக்கு பல எல்லா தோட்டங்களிலும் ஃபேக்டரிஸ் இருந்தது, இன்றைக்கு ஃபேக்டரி எல்லாமே இழுத்து மூடப்பட்டிருக்கின்றது. அப்ப இன்றைக்கு இந்த குறைஞ்சது இந்த எண்பத்தஞ்சாயிரம் பேருடைய தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத நிர்வாகமே இன்றைக்கு தனியார் கம்பெனிகளாக இருக்கின்றது. அப்ப இந்த நிலைமை கருத்தில் கொண்டு தான் நாங்களும் பார்த்தோம், வேறு எதுவுமல்ல. ஆரம்பத்தில் மக்களுடைய கோரிக்கையாக இருந்தது ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் தங்களுக்கு தேவை என்று. அப்ப அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் பெற்றுக் கொடுப்பதற்காக நாங்கள் பல தடவை இங்கே இருக்கின்ற கம்பெனிகளோடு நேரடியாக ஜனாதிபதி அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். அந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக அவர்கள் ஒரு உடன்பாட்டுக்கு வந்தார்கள், இருநூறு ரூபாய் சம்பளம் அதிகரிப்பதாக. அப்ப இருநூறு ரூபாய் அதிகரிக்கின்ற பொழுது நாங்களும் தீர்மானித்தோம், அப்படியாக இருந்தால் அரசாங்கம் அவர்களுக்கு மேலதிக கொடுப்பனவாக இருநூறு ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்தோம். அந்த தீர்மானத்துக்கு ஏற்பவே இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளமாக இருந்தது, அது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாக மாறி இருக்கின்றது. மேலும் அதாவது அதாவது இந்த எங்களுடைய நாங்கள் எங்கள் நாங்கள் கொடுக்கின்ற கொடுப்பனவு இதை நேரடியாக சம்பளத்தோடு இணைத்துக் கொள்ள முடியாது. அதனால் தான் நாங்கள் இதை வருகைக்கான கொடுப்பனவாக அறிவித்து நாங்கள் அந்த இருநூறு ரூபாவை அதிகரித்திருக்கோம். அந்த வகையில் நிச்சயமாக எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் இந்த கொடுப்பனவுகள் மக்களுக்கு வழங்க.